பாட்டும் நீயே பாவமும் நீயே, பாடும் என்னை நீ பாட வைத்தாயே. பாட்டும் நீயே பாவமும் நீயே. கண்ணனைப் போல் ஒரு தெய்வமில்லை, அவன் மலரடி தொழுதால் ஒரு கவலை இல்லை. கண்ணனைப் போல் ஒரு தெய்வமில்லை. கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. குறையொன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறையொன்றும் இல்லை கண்ணா, குறையொன்றும் இல்லை கோவிந்தா. ராதா ராதா கிருஷ்ண ராதா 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 கிருஷ்ண ராதா கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. கோபாலனோடு நான் ஆடுவேனே, நந்த கோபாலனோடு நான் ஆடுவேனே. கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ஆடாத மனமும் உண்டோ உன் நடை அலங்காரமும் அழகு சிங்காரமும் கண்டு ஆடாத மனமும் உண்டோ. கிருஷ்ணா கிருஷ்ணா கருணாலோலா கோவர்தன கிரிதர கோபாலா கிருஷ்ணா கருணாலோலா. ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா. ஆடாது அசங்காது வா கண்ணா, உன்னாடலில் ஈரேழு புவனமும் அசைந்து அசைந்தாடுதே. எனவே ஆடாது அசங்காது வா கண்ணா. உன்னை எண்ணி எண்ணி பார்க்க மனம் இன்பம் கொண்டாடுதே. உன் கண்ணா உன்னை பார்க்க பார்க்க ஆனந்தமாகுதே. கண்ணா உன்னை பார்க்க பார்க்க ஆனந்தம் கூடுதே. ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா.